அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Elamparithi. இன்னைக்கு ஒரு விளையாட்டு அணியை பற்றி தான் தெரிஞ்சுக்கிறேன். என்ன அணி பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் ஆசை அம்சபுரம் அணி வீரர்களை குறித்து தான் உங்களோட பகிர்ந்து போறேன். இவங்க பார்த்தீங்கன்னா 9 தலைமுறையா வந்து கபடி வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அந்த அணி ஏன் நான் பேசுறேன் அப்படின்னா, சமீபத்தில் தென்னழகாபுரம் பகுதியில் நடந்து முடிஞ்ச ஒரு மாநில போட்டியில அந்த அணி விளையாடுறாங்க. விளையாடும் போது ஒரு விளையாட்டு வீரருக்கு வந்து டேக்கிள் பண்ணும்போது அடிபட்டுருச்சுங்க. அடிபட்டு ரத்தம் சொட்ட சொட்ட சொட்டுது. எனக்கெல்லாம் பார்க்கவே பயங்கர கஷ்டமா இருந்துச்சு. என்னடா, ஆனா கபடியில வந்து நம்ம அடிபடுறது நம்ம ரொம்ப ரொம்ப எவ்வளோ தடுத்து நிறுத்தாலும் எவ்வளோ கேர்ஃபுல்லானாலும் இன்ஜுரி ஆகிறது வந்து தடுக்க முடியாது. கபடி வந்து ஒரு நம்ம தமிழரோட பாரம்பரிய விளையாட்டு. அதுல வந்து அடிபடுறத வீரமா நினைக்கிற தமிழ் சமூகம் நாம அடிபட்டுச்சாவது வீரம் கெத்து அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நினைக்கிறது. அப்படிப்பட்ட இதுல வந்து தம்பிக்கு வந்து அடிபட்டது வந்து பயங்கர கஷ்டமா இருந்துச்சு. அவர் பேர் ஜெயபால் தம்பி. அப்பயும் வந்து விளையாட்டதான் கேள்விப்பட்டேன். அவர் வந்து விளையாண்டு சிறந்த விளையாட்டு வீரர்கள்லாம் அவர் பரிசு வாங்கினாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். கண்டிப்பா வந்து ஒரு சிறப்பாக ஆடி அந்த பரிசு வந்து வாங்கியிருப்பாரு. எனவே வந்து அவர் வந்து அடிபட்டதுக்கு வந்து இதனால வருத்தத்தையும், தயவுசெய்து அடிபட்டுச்சுன்னா அடுத்த ஒரு சில போட்டிகளை வந்து விளையாடுறதை தவிர்த்துருங்க. இன்ஜுரி இருந்து ரெடியாகி ரெக்கவரி வரணும். இன்ஜுரி ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் விளையாண்டாம பட்டக்காலே காயம் பட்டுட்டே இருந்துச்சுன்னா அது நமக்கு வந்து லைஃப் லாங் வந்து அந்த இன்ஜுரி நமக்கு அது ஆறா வடுவு மாதிரி மாறிடும். எனவே வந்து ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னா அதுல இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரெக்கவர் ஆகி வரணும். அதுக்கப்புறம் தான் கேம் விளையாட ஆரம்பிக்கணும். தயவு செய்து ஆர்வத்தால கபடி விளையாட்டுகளை வந்து தடுக்கவே முடியாது. ஆர்வத்தால வந்து விளையாடி போவோம். ஆனா எவ்வளவு இது இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு மேட்ச் வந்து விளையாடுறத வந்து நான் என்னோட பர்சனலா வந்து நான் சொல்றது தான். அடிபட்டுச்சுன்னா தயவுசெய்து விளையாடாதீங்க. கொஞ்சம் ரெக்கவர் ஆகி அது வரைக்கும் உங்க டச்ல இருங்க. நீங்க கிரவுண்டுக்கு போகக்கூடாது அப்படிலாம் கிடையாது. கிரவுண்டுக்கு போங்க, ஜாக்கிங் போங்க, வாக்கிங் மாதிரி போய்க்கிங்க. ஆனா விளையாடாதீங்க. அதுதான் என்னோட பர்சனல் அட்வைஸ். அந்த அணியை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த ஆசை அம்சபுரம் அணி வீரர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். அந்த அணி 9 தலைமுறை விளையாடுற தகவல் வந்து நம்மளோட அதுக்கப்புறம் நன்றி, வணக்கம். நான் உங்களை Elamparithi. சந்தன காற்று சேனலை பேசணும், சரித்திர நாளை உங்களை பேசணும். டடா விஜய் அன்புடன் நான் Elamparithi. மீண்டும் இன்னொரு கபடி விளையாட்டு அணி குறித்து வீரர்கள் குறித்து பகிர்ந்து கொள்ளும்படி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Elamparithi.